Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் உருவாகவுள்ள தாளமுக்கம். நல்லூர் சங்கிலியன் பூங்கா தொடர்பில் ஆளுநருக்கு CVK இடமிருந்து கடிதம். இஷாரா செவ்வந்தி சிரித்துக் கொண்டு வந்ததன் பின்னணி என்ன? கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது, அக்டோபர் 31ஆம் தேதி வரை விளக்கமறியல். JK பாயின் ஆட்கடத்தல் வலையமைப்பு இசாரா விசாரணையில் வெளிவரும் மர்மங்கள். சுற்றி வளைக்கப்பட்ட பாரிய சட்டவிரோத எரிபொருள் கிடங்கு. மன்னாரில் சட்டவிரோத விவசாயம் முன்னெடுக்கப்பட உள்ள சட்ட நடவடிக்கை. கடற்றொழிலாளர்களிடம் கோரிக்கை விடுத்தார் ராமலிங்கம் சந்திரசேகர். தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் தற்பொழுது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியம் இருப்பதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியப்பாடுகள் இருப்பதாக அவர் தெரிவித்தார். தற்போது குமரிக்கடலுக்கு அண்மித்ததாக நிலவும் காற்று சுழற்சியின் விளைவாக நாட்டின் பல பகுதிகளுக்கு மழை தொடர்ச்சியாக கிடைத்து வருகிறது. எதிர்வரும் 23ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாளமுகம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாளமுகத்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நேரடி பாதிப்புகள் எவையும் இல்லை என்றும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam Nallur Sankiliyan பூங்கா தொடர்பில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியின் கிழக்கு புறமாக அமையப்பெற்ற குறிப்பிட்ட நல்லூர் சங்கிலியன் பூங்கா 1989 வரை செம்மணி வீதி என்பது அதற்கு வடக்காக அமைந்துள்ள தேவாலயத்துக்கு எதிராக பருத்தித்துறை வீதி வரையானதாக இருந்தது. இதற்கு தெற்காகவும் பருத்தித்துறை வீதிக்கு கிழக்காகவும் முத்திரை சந்தையும் மாநகர சபையும் வாடகைக்கு கொடுக்கப்பட்ட கடைகளும் இருந்தன. 1989 பருத்தித்துறை வீதியிலிருந்து தேவாலயத்துக்கு நேராக சென்று செம்மணி வீதியின் பகுதி தெற்கு பக்கமாக இருந்த தனியார் காணிகளை தெற்கு எல்லையாக கொண்டு தற்போதுள்ளபடி செம்மணி வீதி மாற்றப்பட்டு நேரான வீதியாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் செம்மணி வீதியின் வடக்காக சட்டியா தோட்டம் என்று அழைக்கப்படும் காணியை வடக்கு எல்லையாக கொண்ட காணி ஒன்றிணைக்கப்பட்டுள்ளது. இந்த முழு காணியும் மாநகர சபையின் ஆட்சியின் கீழ் இருந்து வருவது வரலாறு. 1966ஆம் ஆண்டு நில அளவை நாயகத்தின் வரைபடத்தின்படி அப்போது இந்த சந்தை இருந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தைகளின் நிர்வாகம் நாடு பூராகவும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்துக்குட்பட்டது. சட்டப்படி தெளிவானது. நில அளவை வரைபடத்தின் பிரதி இணைக்கப்படுகிறது. இந்த இரண்டு பகுதி யாழ்ப்பாண மாநகர சபையின் சங்கிலி தோப்பு என்ற பெயரிலான 5ஆம் வட்டாரத்தில் அமைந்துள்ளது என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். நான் எந்த வகையிலும் விடுதலை செய்யப்படுவேன் என்ற நம்பிக்கையில் இசாரா செவ்வந்தி சிரித்துக் கொண்டு சென்றிருக்கலாம் என சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் தெரிவித்தார். எங்களை போன்ற சாதாரண மக்களுக்கு தான் கைது என்பது மிகப்பெரிய விடயம். ஏனென்றால் நாம் ஒரு தடவை கைது செய்யப்பட்டால் எங்கள் வாழ்வே தொலைந்துவிடும். ஆனால் இசாரா செவ்வந்தி போன்றவர்களுக்கு கைது ஒரு பெரிய விடயம் அல்ல. அவர்களுக்கு பின்னணியில் உள்ள சக்தி அவர்களை காப்பாற்றிவிடும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் அது நடக்காது என அரசாங்கம் குற்றவாளிகளுக்கு காட்ட வேண்டும். ஏனெனில் போதை என்பது பெரும் கொடுமை என அவர் இதன் பொழுது கருத்து தெரிவித்துள்ளார். அம்பாறை அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அக்கரைப்பற்று பதூர் நகர் பிரதேசத்தில் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைதாகினார். அக்கரைப்பற்று போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய அந்த பிரதேசத்துக்கு சென்ற போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளதோடு அவரிடமிருந்து கேரளா கஞ்சாவையும் கைப்பற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் 31ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலதிக விசாரணைகளை அக்கரைப்பற்று போலீசார் மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் போர்க்காலத்தில் துணிகரமாக செயற்பட்ட முன்னணி ஊடகவியலாளர்களில் ஒருவரான மயில்வாகனன் நிமலராஜன் படுகொலையின் 25ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். 2000 ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதி இரவு ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்தபோது ஸ்ரீலங்கா இராணுவத்தின் அதிஉயர் பாதுகாப்பு வலய பகுதிக்குள் இருந்த அவரின் வீட்டுக்குள் வைத்து ஆயுததாரிகளால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதல் நடத்தப்பட முன்னர் நிமலராஜனின் தந்தையும் கத்தி குத்துக்கு இலக்காகினார். தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புக்குள்ளான யாழ் குடாநாட்டில் ஆயுத குழுக்கள் செய்த அடாவடிகள் குறித்தும் மிக துணிகரமான செய்திகளை வழங்கிய நிமலராஜன் தான் இறுதியாக எழுதி கொண்டிருந்த செய்தியாக்கத்தின் தாள்களின் மேல் தன்னுடைய உயிரை துறந்தார். அவரை படுகொலை செய்த ஆயுததாரிகள் அதன் பின்னர் அவரின் வீட்டுக்குள் கைக்குண்டொன்றை வீசியதால் அது வெடித்ததில் நிமலராஜனின் பெற்றோரும் அன்று காயமடைந்தனர். இந்த தாக்குதல் EPDPயால் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு குறித்த கொலையை செய்த ஆயுததாரி என்ற சந்தேகத்தில் ஒருவர் குறிப்பிடப்பட்டாலும் இன்று வரை நிமலராஜனின் படுகொலைக்கு நீதி கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் கனடாவில் நேற்று நிமலராஜனின் நினைவுடன் இலங்கையில் கொல்லப்பட்ட அனைத்து ஊடகர்களுக்குமான நீதி கோரலுக்குரிய ஒரு ஒன்று கூடல் நிகழ்வு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கில் பேசுபொருளாக மாறியுள்ள இசாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உடந்தையாக செயற்பட்ட குற்றச்சாட்டில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி என்ற இளம்பெண்ணுக்கு நாட்டை விட்டு தப்பியோட வேண்டிய அனைத்து வசதிகளையும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விடயங்கள் தெற்கை மையமாக கொண்டு அமைந்திருந்தாலும் கூட குறித்த குற்றச்செயல்களுக்கு உடந்தையானவர்களில் யாழைச் சேர்ந்தவர்களின் பின்னணி அதிர்ச்சியான விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளது. கலாச்சாரம், பண்பாடு, கல்வி ஆகிய மூன்றிலும் பல தசாப்தங்களாக புகழ்பூத்து விளங்கிய யாழ்ப்பாணம் தற்போது குற்றச்செயல்கள், போதைப்பொருள் பாவனை, ஆள்கடத்தல் ஆகியவற்றால் பாதிப்புக்குள்ளாகி கிடக்கும் அவல நிலையை அடைந்துள்ளது. யாழில் ஒருபுறம் குற்றச்செயல்கள், போதைப்பொருள் கடத்தல் அதிகரிக்க சிங்கள இராணுவம் காரணம் என விரல் நீட்டி பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் அதையும் தாண்டி பண ஆசை மற்றும் போதைப்பொருளுக்கு அடிமையாக்கல் போன்ற விடயங்களில் நம்மவர்கள் திசை திரும்ப சில தமிழ் தரப்புகளை உடந்தையாக இருப்பது வேதனைக்குரியதாக மாறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஷாராவுடன் நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட JK பாய் எனப்படும் கெனடி பெஸ்டியனின் ஆள்கடத்தல் வலையமைப்பு தொடர்பில் பல குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட வருகின்றது குறிப்பிடத்தக்கது. ஒரு கட்டடத்தில் சட்டவிரோதமான முறையில் ரகசியமாக நடத்தப்பட்டு வந்த எரிபொருள் கிடங்கை சுற்றி வளைத்த காவல்துறையினர் அதன் உரிமையாளரை கைது செய்தனர். குறிப்பாக கேகாலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நேற்று பிற்பகல் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டனர். ரகாபோல மகேன பகுதியிலுள்ள ஒரு கட்டடத்தில் இந்த சட்டவிரோத எரிபொருள் கிடங்கு கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் போலீசார் இது தொடர்பில் முறைப்பாடுகளை பதிவு செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் கட்டுக்கரை குளத்திற்குள் சட்டவிரோத குடியிருப்பவர்களை வெளியேற்றுவதற்காக நடவடிக்கை எடுப்பதை சட்டமாதிபர் உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்தார். சட்டவிரோதமான முறையில் சிலர் கட்டுக்கரை குளத்துக்குள் குடியிருப்புகளை அமைத்தும் விவசாய செய்கையை மேற்கொண்டும் வருகின்றனர். இந்நிலையில் குறித்த செயற்பாட்டை நிறுத்தக்கோரி மன்னார் மாவட்ட அரசு திணைக்களங்களிடம் பல்வேறு முறைப்பாடுகள் மேற்கொண்ட நிலையில் அது தொடர்பில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படாததால் குறித்த விடயம் தொடர்பில் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த 17 விவசாய அமைப்புகள் இணைந்து வழக்கொன்றை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. போதைப்பொருள் மாபியாவுக்கு தீர்வு காணும் நடவடிக்கையின் போது கடற்றொழிலாளர்களும் பாதுகாப்பு தரப்பினரும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கடற்றொழில் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் கடலட்டை சங்க பிரதிநிதிகளுடனான கூட்டம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நேற்று நடைபெற்ற போது அவர் இதை தெரிவித்தார். இலங்கைக்கு கடல் வழியாக பெருந்தொகை போதைப்பொருள் கடத்தப்படுவதாகவும் அவர் இதன்போது குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.